விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Himachal Pradesh மாநிலத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் முதல் முறையாக செல்போன் இணைப்பு வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து அந்த கிராம மக்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி உரையாடினார். ஹிமாச்சல் பிரதேசத்தில் உள்ள ஸ்பிடி என்ற கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் செல்போன் வசதி இல்லாததால் சுமார் எட்டு கிலோமீட்டர் வரை சென்று செல்போனில் பேச வேண்டி இருந்தது. இந்த கிராமத்திற்கு கடந்த தீபாவளியின் போது சென்ற பிரதமர் மோடி அங்கு செல்போன் வசதி ஏற்படுத்தி தரப்படும் என்று உறுதியளித்தார். அதன்பின் அந்த கிராமத்திற்கு செல்போன் இணைப்பு வசதி ஏற்படுத்தும் பணிகள் வேகமாக நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து முதல் முறையாக கடந்த பதினெட்டாம் தேதி அந்த கிராம மக்கள் செல்போன் சேவையை பயன்படுத்த தொடங்கினர். அந்த கிராம மக்களை வியப்படை செய்யும் வகையில் திடீரென செல்போனில் தொடர்பு கொண்டு பேசிய பிரதமர் மோடி கடந்த தீபாவளியின் போது அங்கு சென்றதையும் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் செல்போன் இணைப்பு வழங்கப்படும் என்று தான் உறுதியளித்ததையும் நினைவு கூர்ந்தார். மேலும் நாட்டின் எல்லையோர கிராமங்களின் வளர்ச்சிக்கு அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் பிரதமர் மோடி அவர்களுக்கு எடுத்துரைத்தார். சுமார் பதிமூன்று நிமிடங்கள் நடந்த இந்த உரையாடலின் போது பிரதமரிடம் பேசிய கிராமவாசி ஒருவர் தங்கள் கிராமத்திற்கு செல்போன் இணைப்பு கிடைத்திருப்பதை தன்னால் நம்ப முடியவில்லை என்று வியப்புடன் தெரிவித்தார். பல ஆண்டுகளாக செல்போன் வசதி இல்லாத கிராமத்திற்கு பிரதமர் மோடியின் நடவடிக்கையால் கிடைத்துள்ள சம்பவம் அங்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.